நம்ம மாடு வாங்கி கொடுத்தா மாடெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விட்டு வண்டி நம்ம வண்டியே பசங்களது எல்லாமே இருக்குது.
சரி.
தெளிவாக எல்லாம் மாட்டில் வண்டி ஓட்டுற பசங்க தான், சேஃப்டியாக கொண்டு போய் இறக்கி விட்ருவாங்க. அப்புறம் லாங் போனால் டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துருவோம். அப்புறம் மாடு கண்ணு மாடு இளங்கன்று மாடு இருந்தால் அதுக்கு ஜெல்லு கில்லு ஊற்றி என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணி என்ன தெளிவாக ஏற்றணுமோ எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ லாங் ரொம்ப லாங்கெல்லாம் இப்போ கன்னியாகுமரி போகிற மாடுகளுக்கெல்லாம் என்னென்ன மாதிரி பண்ணுவீங்க?
நம்ம ரெஸ்ட் எடுக்க விட்டுருவோங்க, ரெஸ்ட் எடுக்க விட்டுருவோம்.
சரி,
இல்லை இப்போ இதாக கொஞ்சம் கன்னியாகுமரி போனால் இப்போ வெயில் ஏற்ற முடியாது, முடிஞ்சாலும் கூண்டு வண்டியில் போட்டு நம்ம வண்டியில் தாட்டி விட்டுருவோம் பெரிய வண்டியில். அப்படி இல்லைன்னா மாட்டை நம்ம வீட்டில் கொண்டு போய் நம்ம கட்டுத்தரையில் கட்டி நல்லா படுக்க வச்சு தண்ணி கிண்ணி எல்லாம் காமிச்சு அப்புறமா தரேன். தண்ணி கிண்ணியெல்லாம் காமிச்சு சாயங்காலம் பொழுது வெயில் தாண்டி பொழுது போகிற நேரத்தில் ஏறுவோம். அப்பதான் விடிய விடிய அதை போகிறதுக்கு சரியாக இருக்கும்.
சரியா இருக்கும். அப்போ பணம் மட்டும் கொண்டாந்தா போதும், எல்லா சௌகரியம் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், பணம் மட்டும் கொண்டு 5 10 10ல அப்படின்னா போய் வண்டியில் போய் வாங்கிட்டு வாங்க, நம்ம பசங்கிட்ட கொடுத்துருவோம்.
இப்போ பத்தலைனால அங்கே எடுத்துகிட்டு போகிற டிரைவர்கிட்ட திருப்பி கொடுத்துடலாம்.
வண்டியில் வாங்கி அங்கே போய் மாடை இறக்கிட்டு பணம் கொடுத்துடணும்.
சரி சரி, அந்த சௌகரியம் பண்ணி தரேன்.
அது அந்த சௌகரியம் பண்ணி கொடுத்துடலாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு எத்தனை மணிக்கு சந்தைக்கு வரணுங்க?
ஒரு 3 to 4 மணிக்கெல்லாம் வந்துடும்.
4 மணிக்குள்ள வந்துடுறோம்.
விடிய நேரத்தில் வந்துருங்க. நல்ல மாடாக இருந்தால் எடுத்துக்கலாம், இல்லை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் பார்த்து எடுத்துக்கலாம்.